என்னன்பான இனிய உறவுகளே, இங்கே பேரனை காணோம்னு தவிக்குதுங்க பாட்டி இருந்துட்டு. அடுத்து பார்த்தா இனியா இனியான்னு சொல்லிட்டு எல்லாரும் நாலா பக்கமும் தேடுறாங்க. ஆனால் வெண்ணிலா மட்டும் செம்ம சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்கு. ஆஹா, காணாம போனால் இங்கே அன்பு வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க நிரந்தரமா அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு. கடைசியில் பார்த்தா நம்ம கண்மணி கண்ணிலே பட்டுறாங்க இனியா. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கட்டி பிடிச்சி கொய்யோமையோன்னு சந்தோஷப்படுறாங்க, அழுகுறாங்க. அதுக்கப்புறம் செம்மையாக வெளுத்து வாங்கிறாரு. ஆ உன்னா சும்மா சும்மா கண்மணியை திட்டினீங்களே, இப்போ பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல உடனே அவங்க அம்மா இருந்துட்டு, ஆ இவளால தான் என்ன அவ வந்து வீட்டை விட்டு போக சொன்னாலா, நீங்கள் அடிச்சதுனால தான் அவன் போனான், கொஞ்சம் கூட நன்றி சொல்ல மாட்டேங்கிறீங்க, இப்படி பேசுறீங்க, என்ன குடும்ப பழக்கமா அப்படின்னு சொல்லி செம்மையாக வெளுத்து வாங்குறாருங்க அன்பு. அதுக்கப்புறம் சபை கலைஞ்சிருது. கண் கண்மணி வந்து அன்பை பார்க்குறாங்க, ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்களா, அப்போ அந்த வெண்ணிலா டுபாக்கூரா, அவள் சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்ல வேளை காவேரி மகாநதியில் ராகினி பேச்சை கேட்டுட்டு பிரிஞ்சு போன மாதிரி இல்லாமல் இப்போவா அந்த பிள்ளை புத்தி வந்துச்சு. பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க அன்பு தம் மேலே பாசமாக இருக்கிறத நினச்சி. அடுத்து தீபாவளிக்கு இனிமே எல்லாருமே தீபாவளி இது சீன்ஸ் தாங்க வைப்பாங்க. தலை தீபாவளி கொண்டாடுறதா இருந்தால் தலை தீபாவளி சீருன்னு வைப்பாங்க. ரெண்டாவது வருஷமாக இருந்தால் ரெண்டாவது வருஷமும் நாங்கள் சீரு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழம் ட்ரெஸ்ஸு அதில் பூக்களை தூக்கிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே கண்மணியும் அவங்க கண்மணியோட அம்மா வீட்டிலேருந்து வர்றாங்க. என்னது என்னது அப்படின்னு அவங்க அப்பத்தா கேட்குதா. உடனே வந்துட்டு இல்லை என் பொண்ணுக்கு தீபாவளி சீர் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்ன கொண்டாந்துக்க, இந்த பூ காஞ்சு போன நாலு ரூபா பூவு, இந்த வேட்டி சட்டை ஒன்றரை நாற்பது, இதெல்லாம் என்ன மூளைக்கு போயிடும், இதை கொண்டுகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுகிறாங்க. விரோதியை வீடு தேடி வந்தாலும் வான்னு கேட்கணும் இல்லையா? ஆனால் எல்லாரும் பார்க்குறாங்க. அன்புக்கு செம்ம கோவம் வருது. ஏன் இப்படி அப்பத்தா பேசுகிறாங்களேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே கண்மணி ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கப்புறம் கொண்டுட்டு கிளம்புங்க இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மட்டமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் தங்கச்சியும் கிளம்புறாங்களா. கண்மணி வந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. சித்தி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஓடி வருது. அம்மா ஏம்மா கொண்டு போகிற, கொண்டாம்மா அப்படிங்கல. ஆ வேணாண்டி, உங்கள் வீட்டில் திட்டுவாங்க, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. அத்தை அப்படின்னு ஒரு குரல். அத்தைன்னு கூப்பிட்டது யாரும் இல்லைங்க, நம்ம அன்பு தாங்க அப்படின்னு நிற்கிறாங்க. நில்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லி வேகமாக வர்றாங்க. உடனே டே அன்பு அப்படின்னு அப்பத்தா கூப்பிட, இருங்க அப்பத்தா இருங்க, என்ன இப்போ உங்களுக்கு அவங்களுக்கு கொண்டாந்தது பிடிக்கல அதானே? ஆமாப்பா ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி அப்பத்தா உங்களுக்கு அது வேணாம், ஆனால் எனக்கு வேணும். அவங்க கொண்டாந்தது எனக்கும் என் கண்மணிக்கும் தானே, எங்களுக்கு அது போதும். அது பத்து பைசா வந்தாலும் சரி பத்து கோடியாக இருந்தாலும் சரி பாசமாக கொண்டு வர்றது எங்களுக்கு பெருசு தான் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை கொடுங்க அத்தை நாங்கள் வாங்கிக்கிறோம். அப்படியே சந்தோஷம் வந்துடுதுங்க கண்மணி அம்மாவுக்கு. தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு நெகிழ்றாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கிக்கிறாங்க. டேய் கண் அன்பு அப்படிங்கிறாங்க. சும்மா இருங்க பார்த்தா. ஆனால் அன்போட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுது. பரவாயில்ல நம்ம புள்ள நம்ம வளர்த்தது வீண் போகலை அப்படின்னு நினச்சிட்டு கண்மணி அன்பு பார்த்து பார்த்து சொக்குறாங்க. நல்ல ஒரு ஒரு பாசம் உருவாகுதுங்க. அவங்க அம்மாவையும் அவங்க சித்தியையும் கூப்பிட்றாங்க. வாமா. இல்லைம்மா, இந்த பொருளை உன் புருஷன் வாங்கிக்கிட்டதே ரொம்ப சந்தோஷம், இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் நம்ம காலடி வைக்கக்கூடாதுமா அப்படிங்கிறாங்க. இது ஒரு வீடா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. பணம் இருந்தால் மட்டும் போதுமாங்க, என்ன வீடோ போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அன்பு இருந்துட்டு அத்தை வாங்க அத்தை, நீ கொஞ்சமாக டீயாவது குடிச்சிட்டு போங்க. இல்லை தம்பி நீங்கள் வீட்டுக்கு வாங்க, தீபாவளிக்கு கண்டிப்பாக வரணும். அத்தை என்ன இப்படி சொல்லிட்டீங்க, கண்டிப்பாக நாங்கள் வருவோம், நீங்கள் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டி நாங்கள் வருவோம் அப்படிங்கிறாங்க.
பாரு இப்படியா போயிட்டானே பொண்டாட்டி தாசனா அப்படின்னு அப்பத்தா அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்கா. அடுத்து அத்தையும் சின்னத்தையும் அனுப்பி விட்டுட்டு வர்றாங்க. கண்மணி வந்துட்டு அன்பை பார்த்து ரொம்ப தேங்க்ஸுங்க, அவங்க மனசு வந்துட்டே போயிருப்பாங்கல்ல அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போறாரு. கண்மணி வர்றோம் அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. சரிம்மா நீ எதுவும் நினச்சிக்காத, நான் ஏன்டி நினச்சிக்க போறேன், தங்க மாதிரி உன் புருஷன் கிடச்சிருக்காரு, ஒரு பொண்ணுக்கு இதை விட என்ன வேணும், ஒரு பொண்ணை பத்த அம்மாவுக்கு இதுதானடி மகிழ்ச்சி, மற்றவங்களும் நல்லா இருந்தா சந்தோஷம்தான், ஆனால் அவங்களாம் அப்படி வீம்பு பண்ணல நீ என்னடி பண்ணுவ, என்ன வேணாலும் சரி கூடிய மட்டும் நீ கொஞ்சம் பாசத்தை விட்டு கொடுக்காம அன்போட இருந்துக்கோ, கோவத்தை காமிக்காத, குடும்பத்தை அனுசரிச்சு போம்மா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்றாங்க. அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்பும் கண்மணி உள்ளுக்க வராங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு அப்பத்தா திட்ட, என்ன நடக்குது, நான் தான் நடக்கிறேன் அப்படிங்கிறாரு. என்ன கிண்டல் பண்றியா, நான் உன்னை வேணான்னு சொன்னா அதை நீ மீறவே மாட்டேன், இப்போ என்ன புதுசா மாறிட்ட போல இருக்கு, மாத்திட்டாளுகளா அப்படிங்கல. இங்க பாருமா, இங்க பாருங்க அப்பத்தா, என் பொண்டாட்டி பத்தி எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. நான் அவளை பத்தி ஒன்றும் சொல்லலையேடா, உனக்கே குறுகுறுங்குது, அப்ப அவதே மாத்திருக்காளா அப்படிங்க. நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், யார் என்னென்ன எப்படி பேசுறீங்கன்னு அப்படின்னு வெண்ணிலா பார்த்து சுருக்குன்னு ஜாடையா பார்க்குறாங்க. நீங்க நல்லவங்க நினைச்சிட்டு இருக்கவங்களா நல்லது இல்லை பாட்டி, அதை புரிஞ்சுக்கங்க அப்படின்ட்டு கண்மணி வா அப்படி சொல்லி வீட்டுக்குள்ள போயிடறாங்க. வெண்ணிலாவுக்கு செம்ம கோவம் வருது. பாத்தியா யாரை பார்த்து எப்படி சொல்லிட்டு போறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே என்ன இவன் இப்படி கண்மணி கண்மணி உழுவுறானே, ஐயோ நானே இவன்கிட்ட பல்ட்ட மாட்டி விட்டுட்டேனே, அவன் என்கிட்ட தானே வந்து நம்பர் கேட்டான், என்ன தானே லவ் பண்றேன்னு சொன்னான் அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுதுங்க. அப்போ தான் அவங்க எல்லாம் கூட்டணி போடுதுங்க. என்ன இப்படி நடந்துட்டு இருக்கே, நீ எல்லாம் சும்மா வேஸ்ட் வெண்ணிலா, நீ ஒருலாம் பொம்பளை பிள்ளைன்னு வச்சுக்கிட்டு ச்சே இவ்வளோ அழகா உயரமா இருந்து என்ன புண்ணியம். ஐயோ பாட்டி நான் அப்பெல்லாம் நினைக்கல பாட்டி, நான் அப்பெல்லாம் என்ன பண்றது, உங்க பேரன் கண்மணி கண்மணின்னு அப்படியே உயிரை விடுறாரே அப்படிங்கிறாங்க. இங்க பார் என்ன ஆகுதோ என்ன, எனக்கு அதெல்லாம் தெரியாது, அவன் வந்து தீபாவளிக்கு அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆமா பாட்டி நானும் சொல்லணும் தான் இருந்தேன், கண்டிப்பா அன்பு வந்து அவங்க வீட்டுக்கு பொண்டாட்டி வீட்டுக்கு போகக்கூடாது, இங்கே தான் கொண்டாடணும், இல்லையா எங்கேயாவது கூட்டிட்டு போயிடணும். ஆ இதை செய்டு வெண்ணிலா, எங்கேயாவது அவனை கூட்டிட்டு போக பாரு, ஆனா அவன் அவளோட போகக்கூடாது அப்படின்னு பிளானை போடுதுங்க. நீங்கள் என்ன பிளானை போட்டாலும் சரிம்மா அது ஒன்றும் நடக்காது. ஏன்னா கதையோட தலைப்பே பார்த்தீங்களா கண்மணி அன்புடன், அன்போடு இருக்கிறது கண்மணி மட்டும்தானுங்க. இப்போ கூட பாருங்க ரூமுக்குள்ளே போகிறாங்க, அந்த அம்மா கூட அந்த இதெல்லாம் எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. அன்புக்கிட்ட சொல்கிறாங்க, இது வந்து பத்து பைசா கூட மதிக்கல, மதிப்பு இல்லைன்னு அப்பத்தா சொல்லலாம், பாட்டி சொல்லலாம், ஆனால் நீங்கள் அப்படி எதுவும் நினைக்கிறீங்களா? ஏய் நான் அப்படி நினச்சா ஏன்டா வாங்குறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இது எனக்கு கோடி ரூபாய்க்கு சமந்தாங்க, இது அம்மா எடுத்து கொடுத்தது இல்லையா, அதில் அன்பு பாசம் தானங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கட்டிக்கிறாரு. நீ எதுவும் நினைக்காத கண்மணி, நான் இருக்கேன் உனக்கு, நல்லபடியாக போயிட்டு அத்தை வீட்டில் எல்லாத்தையும் கொண்டாடிட்டு வரோம், அவங்களையும் மகிழ்விக்கிறோம் போதுமா அப்படிங்கல. Thanks அன்பு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக இருக்கா, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் உள்ள போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.